இந்த வீடியோவில் ரொம்ப tasty யான healthy யான கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு முழு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, நீங்கள் கருப்புளுந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து மூணு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அரைக்கட்டு கொத்தமல்லி. இந்த ஆறு பொருளை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். இது ரொம்ப tasty யாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக எப்படி வந்து சட்னிக்கு நீங்கள் வதக்குவீங்களோ அதே போல் வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வதக்கி ஆற வைக்க போகிறேன். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உளுந்து சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சட்னி வந்து நிறைய கிடைக்கும். அதனால தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஊற்றி சேர்த்திங்க அப்படின்னா அது துவையல் மாதிரி வரும். நீங்கள் ரைஸுக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.